ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு சூப்பரான பிஸ்னஸ் தாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அஹ் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ரொம்ப பெரிய லெவலில் எதுவும் பண்ணலைங்க. நம்ம பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களும் உங்களுக்கு ஊதுவத்தி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, அப்புறம் குங்குலியம் எல்லாமே வந்து நான் சேல் பண்ணலான்ட்டு இருக்கேன். பூஜைக்கு தேவையான எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குங்குலியம் சாம்பிராணி தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் வேணும்னா ஆஹ், கால் கிலோலேருந்து உங்களுக்கு பேக் பண்ண க- கொடுக்கறதுக்கு என்னால் முடியும். ஆனால் கால் கிலோ நீங்கள் வாங்க சொல்லவும் ஒரே கொரியர் சார்ஜ் தான் வரும். ஒரு கிலோ வாங்க சொல்ல ஒரே கொரியர் சார்ஜ் தான் வரும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு கிலோ வாங்க சொல்ல உங்களுக்கு லாபம் தான். ஏன்னா கால் கிலோ வாங்க சொல்ல உங்களுக்கு சாம்பிராணி ரேட்டை விட கொரியர் கொஞ்சம் எல்லாம் ஈவனாக ஆகிடும். அதனால் நீங்கள் ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா கொரியர் உங்களுக்கு குறைஞ்சி வரும். அஹ் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. எல்லா குங்குளியமும் இருக்குது. பச்சை, மஞ்சள், சிகப்பு, எங்கே குங் எல்லா வகை- வகையான குங்குளியமும் கிடைக்கும். பால் சாம்பிராணியும் கிடைக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு துர்தஷ்டியும் வராமல் இருக்கிறதுக்காக இந்த சாம்பிராணி போடுவாங்க. குங்குளியம் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்திருஷ்டி, சேவினை, பில்லி சூனியம் எதுவுமே வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரவே வராது. எந்த கெட்ட எண்ணத்தோட யார் வீட்டுக்குள்ளே வந்தாலும் நம்ம இந்த குங்குளியம் போகிறதால எல்லாமே நம்மளை விட்டு விலகி போயிடும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான். நீங்கள் வேணுன்றவங்க கண்டிப்பாக எனக்கு டிஎம் பண்ணுங்கள். வேணும்னு சொல்லி நீங்கள் டிஎம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் என்னோட நம்பர் கொடுப்பேன், காண்டாக்ட் நம்பர் கொடுப்பேன். கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு தான் நான் சேலே பண்ணுறேன். சூப்பராக இருக்குது. வீடியோ வேறு லெவலில் மனமனமாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக எனக்கு டிஎம் பண்ணுங்கள். Thank you.